என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, இந்த வாரம் ஆனந்த விகடனில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பட்டியல் சமூகம் அப்படின்னு வந்து பதிவு வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ ஆனந்த விகடனுக்கு நான் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு என்னுடைய கண்டனங்களும் என்னுடைய கோரிக்கைகளும் வந்து நான் முன் வந்து வச்சுருக்கேன். இதே போல் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞரும் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நம்மளோட கோரிக்கை வந்து சொல்லணும். எந்த மாதிரி சொல்கிறது அப்படின்றத இந்த வீடியோலையும் நான் வந்து சொல்கிறேன். அதே போல் ஆனந்த விகடனுக்கு நான் தொடர்பு கொண்டு பேசிய அந்த ஆடியோவும் நான் வந்து இதில் பதிவு செய்கிறேன். அதையும் நல்லா முழுமையாக கேளுங்க. ஏன்னா அரையும் குறையுமா பார்த்துவிட்டு ஏதாவது வந்து அவங்கள்ட்ட வந்து பேசிடாதீங்க. அது வந்து நமக்கு சங்கடத்துக்கு உள்ளாகிறோம். நம்மளோட கருத்தை வந்து நாகரிகமான முறையில் அவங்ககிட்ட முன்வைக்கணும். அதே சமயம் அவங்கள வந்து மிரட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. அதே போல் அவங்க வந்து மோசளிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளோட கோரிக்கையை அவங்கள்ட்ட சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக புரிஞ்சு அடுத்தாட்டம் வந்து நடந்துக்குவான்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன பேசினேங்கிற ஆடியோவும் நான் போடுறேன், முழுமையாக வந்து கேளுங்க. அதற்கு முன்னாடி அவங்களுக்கு எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்ற இதையும் வந்து நான் இதில் சொல்கிறேன். முழுமையாக வந்து கேளுங்க. அதோட நம்பரும் இதில் நான் வந்து பதிவு செய்வேன். அதை நீங்கள் வந்து பாருங்கள். இந்த தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் முனைவர் சம்பத்குமார் அவர்கள் தான் வந்து எனக்கு தூத்துக்குடியை சேர்ந்த தூத்துக்குடி கோயில்பட்டியை சேர்ந்த அண்ணன் சந்த சம்பத்குமார் அண்ணன் தான் எனக்கு வந்து தகவல் வந்து கொடுத்தாங்க. தம்பி, இது நம்ம மீடியாவில் நீங்கள் பேசினா தான் சரியாக இருக்கும். நான் என்னோட கண்டனங்களை வந்து நான் தெரிவிச்சிட்டேன், முகநூலையும் தெரிவிச்சிட்டேன், அவங்களுக்கும் தொடர்பு கொண்டு தெரிவிச்சிட்டேன். அதே போல் இமெயிலையும் நான் வந்து பதிவு செஞ்சுட்டேன். நீங்கள் இது சம்மந்தமாக ஒரு காணொலியோ இல்லை அந்த அவங்களுக்கு தொடர்பு கொண்டு இதை பேசி நம்ம சமூகம் எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய கோரிக்கையை அவங்கள்ட்ட வந்து முன்வைக்க சொல்லுங்கள். அப்போ தான் இனிமேல் வந்து இவ்வளோ தூரம் போராடி நம்ம வாங்கின பேரை கொச்சப்படுத்தும் விதமாக வந்து பட்டியல் சமூகம்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து இது ஒரு எதிர்ப்பு இருந்தால் தான் இனி வரக்கூடிய காலங்களில் வந்து ஏன்னா எத்தனையோ வாசிப்பாளர்கள் வந்து இருப்பாங்க, அவங்களுடைய பார்வைக்கெல்லாம் தவறாக வந்து போகும். அதனால இது சம்மந்தமாக ஒரு விழிப்புணர்வு வீடியோ போடும் அப்படின்னு வந்து அண்ணன் முனைவர் சம்பத்குமார் அண்ணன் வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த காணொலி வந்து பதிவு செய்கிறேன். எதனால் அவங்க வந்து பட்டியல் சமூகம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, எனது ஊருக்கு அருகாமையில் தான். ஏன்னா என் ஊர்லேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் நத்தம். அது நத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அது சட்டமன்ற தொகுதி. அந்த தொகுதியில் போட்டி விடக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களும் ஆண்டியம்பலமும் போட்டி விடுவாங்க. எப்போவுமே பெரும்பான்மையாக அவங்க தான் இந்த இந்த தொகுதியை பொறுத்தளவு போட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரி, ஆண்டியம்பலம் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் முத்திரை சமூகத்தை சார்ந்தவர், நத்தம் விஸ்வநாதன் வந்து அவர் கள்ளர் சமூகத்தை சார்ந்த அண்ணன். இவங்க தான் போட்டி விடுவாங்க. இந்த தொகுதியை பொறுத்தளவே பார்த்தீங்கன்னா வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் முத்திரைய சமூகமும் பெரும்பான்மையாக வந்து வசித்து வந்துட்டு இருக்காங்க. இதில் மென்ஷன் பண்ணி காட்டியிருக்காங்க. அதாவது இந்த வாரம் இதெல்லாம் பதினஞ்சாவது பக்கத்தில் ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தலைப்பில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கட்சி கூட்டணி தேர்தலில் எடுபடுமா டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஹெட்டிங்கில் இந்த தலைப்புலையும் உள்ள அதாவது கள நிலவரம் அப்படின்னு பதினஞ்சாவது பக்கத்தில் நத்தம் பகுதியில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியது யார் யார் அப்படின்ற அந்த சமூகத்தை குறிப்பிடும்போது முத்திரையரு, பட்டியல் சமூகம், தேவர், மணிக்கரு, பிள்ளைமாரு, நாயுடு, விஸ்வகர்மா மற்றும் இஸ்லாமியர்கள் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
எடப்பாடி.
இந்த நத்தம் தொகுதியை பொறுத்தளவே வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக யாரெல்லாம் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகம், முத்திரையர் சமூகம், இந்த ரெண்டு சமூகம் தான் வெற்றி தோல்வி வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இவங்க மென்ஷன் பண்ணிக்க. ஏன்னா பல ஆண்டுகளாக நம்ம போராடி எவ்வளோ தூரத்துக்கு இந்த அரசாணைன்ற பேரை வாங்கணும்னு தெரியும். இது என்ன அர்த்தத்தில் இவங்கெல்லாம் வந்து இந்த பத்திரிகை துறையில் இருக்காங்கன்னு தெரில, படிச்சுட்டு இருக்காங்களா இல்லை படிப்பறிவு இல்லாமல் இந்த மாதிரிலாம் பதிவு செய்கிறாங்களா என்னன்னு தெரில. எல்லா சாதியும் குறிப்பிடும்போது இந்த சமூகத்தை மட்டும் பட்டியல் சாதின்னு வந்து பதிவு வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்கேன். ஸோ இதே போல் ஒவ்வொருத்தரும் வந்து கண்டனம் தெரிவிக்கணும். அதை எப்படி தொடர்பு கொண்டு பேசுறது அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும்.
இந்த நம்பர் தான் பூஜ்ஜியம் நாலு நாலு ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது இரண்டு ஒன்பது. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளணும். தொடர்பு கொண்டோடனே ஆனந்த விகடன்லேருந்து கம்ப்யூட்டர் வாய்ஸ் வந்து பேசும். பேசினோடனே உங்களோட கோரிக்கை வந்து நாங்கள் நிறைவு செய்கிறோம், இனிமேல் அந்த தவறு நடக்காத அளவுக்கு வந்து உங்களோட புகார்களை வந்து பதிவு செய்யுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு கிளிக்னு ஒரு சவுண்டு வரும். வந்தோடனே உங்களோட கருத்தை வந்து நீங்கள் வந்து பதிவு செஞ்சிடணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த வாரம் இதல்ல ஜூனியர் விகடனில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி கூட்டணி தேர்தலில் எடுபடுமா எடப்பாடி டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற தலைப்பில் பதினஞ்சாவது பக்கத்தில் நத்தம் தொகுதியில் அதாவது வெற்றி தோல்வி வந்து தீர்மானிக்கிறது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் வந்து நத்தம் விஸ்வநாதன் நிற்கிறாரு, திமுக சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டியமலை நிற்கிறாரு அப்படின்ற கலா நிலவரத்தை போட்டு நீங்கள் அதில் சாதியை குறிப்பிடும்போது முத்தரையர் சமூகம், பட்டியல் சமூகம், தேவர், மணிக்கர், நாயுடு இந்த மாதிரி வந்து எல்லா சமூகத்து பேரையும் சாதி பேரை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் நாங்கள் போராடி வாங்கின பேரை நீங்கள் மென்ஷன் பண்ணாமல் பட்டியல் சாதின்னு வந்து நீங்கள் எங்கள் சமூகத்தையும் வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி, எங்கள் சமூக மக்களோட மன உளைச்சலுக்கு ஆளாக்குற மாதிரி உங்களோட பத்திரிகை செய்தி வந்து வெளிவந்திருக்கு. நீங்கள் பத்திரிகை துறையில் இருக்கிற உங்களுக்கு தெரியாதா? நாங்கள் வந்து அரசுக்கிட்ட பல நாட்களாக கோரிக்கை வச்சு பாராளுமன்றத்திலே சட்டமாக்கி ஏழு உட்பிரிவுகளை ஒருங்கிணைச்சு தேவேந்திர வேளாளர்னு நாங்கள் சாதி சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு சாதி பேரை நீங்கள் அழிக்கும் விதமாகவும் சாதி வன்மத்தோட்ட நீங்கள் நடந்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் ஜூனியர் விகடன்லையோ இருக்கட்டும், இல்லை ஆனந்த விகடன்லையா இருக்கட்டும், தேவேந்திர வேளாளர் தான் எங்கள் சமூகத்து பேரை அடையாளப்படுத்தணும். அப்படி தவறும் பட்சத்திற்கு உங்களுடைய நாளிதழ, அதாவது உங்களுடைய இந்த புத்தகத்தை வந்து நாங்கள் எரிச்சு கூட வந்து பார்த்தா வார இதில் எரிச்சு கூட எங்களுடைய எதிர்ப்பை காட்ட நாங்கள் தயார் நிலையில் இருக்கோம். அந்த அளவுக்கு போக மாட்டீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களோட உணர்வு புரிஞ்சுக்குவீங்க நாங்கள் நம்புகிறோம். அதனால் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் எங்களை வந்து தேவேந்திர வேளாளர் தான் அடையாளப்படுத்தணும், பட்டியல் சாதின்னு அடையாளப்படுத்தக்கூடாது அப்படின்றத அவங்களுக்கு அந்த மூணு நிமிஷத்தில் பேசிட்டு ஹேஷ்ன்ற அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணணும். அப்போ தான் நம்ம பதிவு செஞ்சு வந்து அவங்களுக்கு வந்து பதிவாகும். அதை மறந்துடாமல் அதை செஞ்சுருங்க. அதற்கு அப்புறம் J V at Vikatan dot com அப்படின்ற இந்த இமெயிலுக்கு நான் உங்களுக்கு வந்து இமெயில் அனுப்பிச்சிருக்கேன். எப்படி அனுப்பிச்சிருக்கேன்னு பாருங்கள். முடிஞ்சால் இதே மாதிரி நீங்களும் டைப் பண்ணி அவங்களுக்கு மறந்துடாமல் மெயில் அனுப்பிச்சிருங்க அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வந்து வச்சுக்கிறேன். நான் அவங்களுக்கு தொடர்பு கொண்டு என்ன பேசினேன், அதோட கான்டாக்ட் நம்பர் வேணும்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் போடுறேன்.
பாருங்கள், கடைசியாக நான் வந்து போடுறேன் பாருங்கள், சரிங்களா? அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் அடித்து பேசினாலும் சரி, அவங்களுக்கு ஃபோன் அடித்து பேசினாலும் ஒரு லேடி தான் அட்டன் பண்ணுவாங்க. அட்டன் பண்ணிட்டும் இந்த நம்பருக்கு தான் கால் பண்ண சொல்லுவாங்க, உங்களோட புகார் வந்து தெரிவிங்க அப்படின்ற மாதிரி. இந்த ஃபோ ஃபோன் நம்பர் தான் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களோட புகார் வந்து தெரிவிங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நான் எப்படி அவங்களுக்கு தொடர்பு கொண்டேன், அவங்க எனக்கு எப்படி தொடர்பு கொண்டு மறுபடியும் ரீகால் ஆச்சு அப்படின்றத நான் எல்லாமே இந்த வீடியோவாக போடுறேன். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்மளுடைய கண்டனங்களையும் கோரிக்கைகளையும் இந்த ஆனந்த விகடனுக்கு வந்து வைக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். நன்றி.
மேடம், ஆனந்த விகடன் ஆஃபீஸுங்களா?
ஆமாம் சார்.
மேடம், என் நேம் வந்து தினேஷ் மலர், மூவேந்தர் மீடியான்னு வச்சு நடத்திட்டு இருக்கேன், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்காண்டி.
ஆமாம் சார். Okay sir.
இப்போ இந்த ஜூனியர் விகடனில் இந்த வார இதழில் இந்த அரசியல் களம் சம்மந்தமாக எடப்பாடி அவர்களோட போஸ்ட் போட்டு யார் யாரெல்லாம் எந்த மக்கள் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் வெளியிட்டிருக்கீங்க இல்லையா?
ஆர்டிக்கல் ஆ ஓகே.
அந்த ஒரு பேஜில் விட்டுருக்கீங்க. அதில் வட மாவட்டத்தில் வன்னியர் பட்டியல் சமூகம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. தென் மாவட்டங்களில் தேவர் சமூகம் பட்டியல் சமூகம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க.
ஓகே.
பத்திரிக்கை வந்து அதாவது ஊடகம் என்பது எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்காண்டி தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எப்பேற்பட்ட ஒரு போராட்டங்கள் எடுத்தோம், எவ்வளோ முன் வச்சோம், இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அரசால் வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு அரசு அங்கீகாரப்பட்டிருக்குது. நீங்க அவங்களை எப்படி வேணாலும் அடையாளப்படுத்துங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. தேவேந்திர குல வேளாண் சாதி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிற எங்களை நீங்க எப்படி பட்டியல் சமூகத்தினர் அப்படின்னு அடையாளப்படுத்துறீங்க அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு கேள்வி எழும்புது, சரிங்களா? ஜூனியர் விகடனை எங்க பெரும் எங்க மக்கள் பெரும்பான்மையா வந்து வாசிக்கிறாங்க. இந்த செய்தியை இப்ப பார்த்துட்டு அன்னைக்கு இது சம்பந்தமா உங்க சேனல்ல வந்து ஒரு கண்டன வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. முதல்ல நம்ம ஆபீஸுக்கு கூப்பிட்டு தகவல் வந்து தெரிவிப்போம். அதே போல எல்லாருமே நீங்க வந்து அந்த தகவல் வந்து தெரிவிக்கணும் அப்படின்றதை நாங்கள் மக்கள்கிட்ட சொல்லியிருக்கோம். இன்னொரு முறை நீங்க பதிவு செய்யும் போது இந்த பட்டியல் சமூகம் அப்படின்றத தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து நீங்க பயன்படுத்தக்கூடாது. இல்ல இது சம்பந்தமா வேற யார்ட்டையும் மேனேஜர் யாரும் பேசணுமா?
வெளிப்படுத்தக்கூடாது. ஆ ஓகே.
அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பட்டியல் சாதி பட்டியல் சமூகம் அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடாதுன்னு சொல்றோம்.
ஆ
தென் மாவட்டங்களை தேவேந்திர குல வேளாளர்னு அடையாளப்படுத்தணும்.
உங்க நேம் சார்?
என் நேம் வந்து தினேஷ் மல்லர். நான் மதுரையில வந்து என்னோட அலுவலகம் மூவேந்தர் மீடியா அப்படின்ற அலுவலகம் வச்சிருக்கேன். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்காண்டி யூடியூப் சேனல் வந்து நடத்திட்டு இருக்கேன்.
ஓகே. உங்க மொபைல் நம்பர் சார்?
இதே நம்பர் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு
ஆ ஓகே.
எழுபத்தி ரெண்டு பத்தொன்பது பதினாலு.
ஆ ஓகே. ஓகே சார், நான் உங்களுக்கு போய் இன்ஃபார்ம் பண்றேன் சார்.
மேடம் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஸோ இது சம்மந்தமாக வேற யார்ட்டும் பேசணும்னாலும் சொல்லுங்க. ஏன்னா இது சம்மந்தமாக நாங்கள் ஒரு கருத்து வந்து பதிவு செய்யறோம். அடுத்து மறுபடியும் இது சம்மந்தமாக ஆர்டிக்கல் ஏதாவது சப்போஸ்
போய் அவங்களுக்கு போய் இன்ஃபர்மேஷன் போய்
இல்லை மேடம், நான் இருந்தாலும் அதாவது நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்க. சப்போஸ் தவறிட்டீங்க அப்படின்னா நான் ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட நான் தகவலையும் கொடுத்துட்றேன். சப்போஸ் மீண்டும் வந்து ஆனந்த விகடனில் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து பட்டியல் சாதி பட்டியல் சமூகம்னு குறிப்பிட்டாங்க அப்படின்னா நாங்கள் இந்த பத்திரிகையை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்த கூட நாங்கள் தயாராக இருக்கோம்ன்றதை அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். நாங்கள் அந்த அளவுக்கு போக மாட்டோம். ஏன்னா நாங்களும் ஒரு விஷயம் வந்து அதாவது சோசியல் மீடியாவாக இருந்தாலும் அது ஒரு ஊடகமாக நாங்கள் வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு நாங்கள் போக மாட்டோம். போகிற அளவுக்கு ஆனந்த விகடன் வச்சுக்க மாட்டீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே ஆ Okay sir.
ஓகேங்களா?
இதை நீங்கள் அவங்க தகவல் கொடுத்துருங்க. இல்லை அது சம்மந்தமாக யாரை வேணாலும் எங்களுக்கு கால் பண்ண சொல்லுங்க, நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
எக்ஸ்பிளைன் பண்ண ஆ okay sir.
Thank you madam.
Thank you sir. Thank you.
Okay, thank you.
இதற்கப்புறம் எனக்கு அங்கே ஆனந்த விகடன்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. அவங்கள்ட்ட என்ன கருத்தை பதிவு செஞ்சுருக்கேன் அப்படின்றதையும் பாருங்கள்.
ஹலோ சார்,
சொல்லுங்கள் மேடம்.
நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க, தகவல் ஏதாவது தேவைப்படுதுங்களா?
ஆமாம் மேடம், அதாவது நம்ம ஆனந்த விகடனில் வந்து இப்போ இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சம்மந்தமாக வட மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குது, திமுக எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குது அப்படின்ற ஒரு ஆர்டிகல் வந்து வெளியிட்டிருக்கீங்க.
ம்
தென் மாவட்டத்தை பொறுத்தளவு தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒரு அரசாணைக்காண்டி இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் ஏழு உட்பிரிவுல ஒருவர் வச்சு எவ்வளோ தூரம் நாங்கள் போராட்டம் பண்ணோம். அதை போராட்டம் பண்ணி தமிழக அரசால் தேவேந்திர குல வேளாளர்னா சாதி சான்றிதழ் நாங்கள் வாங்கிட்டோம். மத்திய அரசால் வெளியிட்டு அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்
அப்படி இருக்கும்போது அதில் பட்டியல் சமூகம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க.
சார்.
இல்லை இப்போ ரீசெண்டாக வேணுமா உங்களுக்கு வேணா வாட்ஸ்அப் நம்பர் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நாங்கள் அந்த நம்பர் கூட நாங்கள் அனுப்ப நாங்கள் தயாராக இருக்கோம்.
ம்
இப்போ ரீசெண்டாக இந்த ஏழாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்குன்னு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு புக்கு வெளியிடுவீங்கல்ல, அந்த புக்கில் எடப்பாடியோட ஃபோட்டோ வந்து டைட்டிலில் முன்னாடி அவர் ஃபோட்டோ வச்சு உள்ள ஆர்டிக்கலில் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பட்டியல் சமூகம் அப்படின்ற மாதிரி.
ம் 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 ம்
சரிங்களா? அதாவது அந்த இடத்துல பட்டியல் சமூகம்னு இனிமேல் தேவேந்திர குல வேளாளராக அடையாளப்படுத்தக்கூடாது அப்படின்றத நாங்கள் வந்து கருத்து வந்து பதிவு செஞ்சுருக்கோம். மேடத்தில் சொன்ன விஷயத்தை தான் நானும் உங்கள்கிட்ட ஒரு முறை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். அதாவது நானும் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்காண்டி ஒரு யூடியூப் சேனல் வந்து நடத்திட்டு இருக்கேன். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஃபாலோஸ் வந்து நான் வச்சிருக்கேன். எங்கள் சமூகத்திற்காண்டி எந்த ஒரு விஷயத்தினா இருந்தால் தமிழ் சமூகம் எல்லா சமூகத்தையும் ஒற்றுமைக்கான விஷயத்தையும் ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு போயிட்டு இருக்கேன். என்னோட ஊடக துறையில வந்து கொண்டு போயிட்டு இருக்கேன். என் சமூகத்துக்கு எதிரான ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதுக்கான கண்டன குரல் ஆகட்டும், அதுக்கடுத்த ஸ்டெப்புகள் நாங்கள் வந்து எடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்
சரிங்களா? அப்படி இருக்கும்போது அதாவது ஆனந்த விகடனில் இந்த தகவல் ஆனால் இது வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் இப்படி ஒரு பதிவு வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க.
ம்
ஏன்னா இந்த இப்போ எல்லாருமே அந்த ஆனந்த விகடன் வாங்கி படிக்கிறவங்க அவங்களோட மனநிலை என்ன இருக்கும், இன்னும் வந்து அந்த பட்டியல் சாதி, ஏன்னா பட்டியல் சாதினே கிடையாது. எஸ்சி என்பது ஒரு அட்டவணை, அது சாதி கிடையாது.
ம்
பிசி என்பது ஒரு அட்டவணை, சாதி கிடையாது. பிசிக்குள்ள பல சாதிகள் இருக்கும், எஸ்சிக்குள்ள எழுபத்தெட்டு சாதிகள் இருக்கு.
ம்
சரிங்களா? எழுபத்தெட்டு சாதிகள் இருந்தாலும் இந்த பட்டியல் சமூகம்னா ஒரு மூணு பேர்த்த குறிப்பிடுவாங்க. ஒன்று தேவேந்திர குல வேளாளர், பறையர், அருந்ததியர். இவங்க மூணு பேர் மட்டும் தான் மென்ஷன் பண்ணுவாங்க. அதெல்லாம் அதில் எழுபத்தாறு சாதிகள் வந்து அதில் இருக்கு, உள்ளடக்கி இருக்கு. அப்படி இருக்கும்போது எழுபத்தாறு சாதிகளுக்கு வந்து ஒரே பேரை வந்து பட்டியல் சாதியினர், பட்டியல் சமூகம் அப்படிங்கும்போது அது தேவையில்லாம எங்களோட சமூகத்தை வந்து நீங்க வந்து சிரமப்படுத்துற மாதிரி இருக்கு. எங்களோட சமூகத்தோடைய நாங்க இவ்வளவு தூரம் போராடி ஏன்னா பெற்ற அந்த பேர், அதாவது இன்னைக்கு அரசு கெஜெட்ல தேவேந்திர குல வேளாளர்னு நாங்க வாங்கிட்டோம். நீங்க அந்த இதுல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா பார
சரி, நான் நம்பர் கொடுக்குறேன் சார் உங்களுக்கு. அதில் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் என்கிட்ட பேசுனது எல்லாமே அதில் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்கள். அது வந்து நாங்கள் ஜூவி டீமுக்கு அனுப்புவோம்.
நம்பர் மேடம்
நான் ஜீரோ டபுள் ஃபோர்
ஒரே நிமிஷம் இருங்க மேடம்.
ம் இதில் வந்து எதிர்த்து யாரும் பேச மாட்டாங்க.
ஆ
நீங்கள் பேசுகிறது ரெக்கார்ட் ஆகும், சரிங்களா?
அப்படிங்களா?
ஆமாம்.
ஆ சொல்லுங்கள் madam. Zero double four
Zero double six eight zero.
zero double four double சிக்ஸா?
ஆமாம்.
Double six
Eight zero
eight zero
two nine two nine.
two nine two nine.
ஆமாம், இதில் வந்து நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்கள், நாங்கள் அனுப்புகிறோம் sir.
Okay madam, okay okay, thank you.
சரிங்களா? Thank you.
நான் இந்த நம்பர் தான் நான் தொடர்பு கொண்டேன். அதாவது பூஜ்ஜியம் நாலு நாலு ரெண்டு எட்டு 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 நாலு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இந்த நம்பருக்கு தான் நான் தொடர்பு கொண்டு பேசினேன். ஸோ அதில் அவங்களுக்கு பேசினாலும் நமக்கு வந்து ஒரு பயனும் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடியே ஒரு நம்பர் கொடுத்தேன் இல்லையா, அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு கால் ரெக்கார்ட் ஆகும், அந்த நீங்கள் மூணு நிமிஷத்துக்குள்ளே பேசிட்டு கடைசியில் ஹேஷ்ன்ற பட்டன் வந்து பதிவு செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ எல்லாருமே அந்த நம்பருக்கு தான் கால் பண்ணணும். இந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் பயனில்லை. ஸோ இதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி நம்மளுடைய கோரிக்கை, அதாவது நத்தம் சட்டமன்ற தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து முத்திரையர்னு அடையாளப்படுத்திருக்கீங்க, எங்களை வந்து பட்டியல் சமூகம்னு அடையாளப்படுத்திருக்கீங்க, அது வரக்கூடிய காலகட்டங்களில் எங்கேயுமே தேவேந்திர குல வேளாளர்னு அடையாளப்படுத்துங்க, பட்டியல் சமூகம்னு அடையாளப்படுத்தாதீங்க அப்படின்றத மறந்துடாமல் நான் சொன்ன மாதிரியே கால் பண்ணி பதிவு செஞ்சுருங்க.
இப்போ இந்த வீடியோ வந்து முழுமையாக வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து கண்டனம் வந்து தெரிவிக்கணும். நான் போட்ட ஆடியோவும் வந்து நீங்கள் முழுமையாக வந்து கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த உறவுகளும் அண்ணன் முனைவர் சம்பத்குமார் அண்ணன் தான் வந்து நமக்கு வந்து இந்த தகவல் வந்து கொடுத்தாங்க. தம்பி, இதுக்கு வந்து நான் கண்டனங்களை வந்து நான் தெரிவிச்சிட்டேன். இதே போல் நான் முகநூல்லையும் வந்து கருத்துக்கள் வந்து பதிவு செஞ்சுட்டேன். இதை வந்து நம்ம ரெண்டு பேரும் மட்டும் பேசினா போதாது. இதை நம்ம நம்ம மக்கள்கிட்ட ஒரு காணொலி மூலியமாவோ இல்லை அவங்களுக்கு தொடர்பு கொண்டு நம்மளோட கண்டனங்களை நம்மளோட கோரிக்கையை தெரிவித்தா தான் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகம்னு வந்து அடையாளப்படுத்துவாங்க. அதனால் வந்து இதை எப்படியா நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போயிருங்க அப்படின்ற கருத்தை வந்து அண்ணன் முனைவர் சம்பத்குமார் அண்ணன் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இப்போ நம்மளும் அந்த மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வாக அவேர்னஸாக இந்த காணொலி வந்து பதிவு செய்கிறோம். ஸோ ஒவ்வொருத்தருடைய கருத்து வந்து பார்த்திங்கன்னா நாகரிகமாக வந்து இருக்கணும், அவங்கள வந்து புண்படுத்துகிற மாதிரி வந்து இருக்கக்கூடாதுன்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கண்டனங்களை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு கால் பண்ணியும் நீங்கள் வந்து கண்டனம் வந்து தெரிவிங்க, உங்களோட கருத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மூணு நிமிடத்துக்குள்ளே ஷார்ட் அண்ட் ரைட்டாக கூட நீங்கள் ஒரு நிமிஷத்துக்குள்ள கூட சொல்லலாம். எங்களை வந்து இந்த மாதிரி இந்த இதில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, எங்களை வந்து இந்த மாதிரி மென்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்றத கருத்தை வந்து பதிவு செஞ்சுட்டு ஷார்ட் அண்ட் ரைட்டாக முடிச்சிருங்க. இதே மாதிரி பண்ணிவிட்டு மேக்ஸிமம் யாரெல்லாம் எல்லாருமே மெயில் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கக்கூடிய அனைவருமே, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவருமே மெயில்லையும் நம்ம என்ன கருத்து சொல்ல வரோம் அப்படின்றத அதை டைப் பண்ணி நீங்கள் அவங்களோட மெயிலுக்கு வந்து சென்ட் பண்ணிடுங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.